வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, பூஜை ரூமை ஒட்டி பாத்ரூம் வரலாமா, இல்ல பாத்ரூமுக்கு முன்னாடி பூஜை ரூம் வரலாமா இப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். ஸோ அது சம்பந்தமான வீடியோ தாங்க இது, டீட்டெயிலாக சொல்ல போறேங்க. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மேக்ஸிமம் மக்கள் எல்லாருமே டிடிசிபி அப்ரூவ்டான அந்த லே அவுட்ல போய் நம்ம சைட்டு வாங்கி தான் வீடு கட்டுறோம். அதாவது பெரும்பாலானோர் காம்பேக்ட் house தான் விரும்புகிறாங்க. காம்பேக்ட் ஹவுஸ்னா ஒரு ரெண்டரை சென்ட், ரெண்டே முக்கால் சென்ட், மூணு சென்ட் இல்லை அஞ்சரை சென்ட் இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கி அதுக்குள்ள எல்லாமே குயிக் அக்சஸ் மாதிரி சின்ன சின்ன ரூமா அமைச்சு நாம இப்போ இருக்கிற மக்கள் மேக்சிமம் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெரிய அளவுல இடம் வச்சு அந்த மாதிரிலாம் இல்லைங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சின்ன ஏரியாக்குள்ள நாம வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எதிர்பார்க்குறோம். ஸ்டோர் ரூம் எதிர்பார்க்குறோம், அட்டாச் பாத்ரூம் எதிர்பார்க்குறோம், பூஜை ரூம் எதிர்பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் அமையறதுல வந்து ஒரு சின்ன சிக்கல் இருக்கும். ஸோ என்ன சிக்கல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வாஸ்துப்படி எல்லாமே பொசிஷன்ல வந்துடும். பட் எல்லாமே ஒரே செவுத்துல ஒட்டி வர்ற மாதிரி இருக்குங்க. நிறைய பேர் கட்டுறதுல கேட்குற ஒரே டவுட் என்னன்னா, பின்னாடி வந்து பாத்ரூம் வருதுங்களே, அது அதே செவத்துல சாமியோட போட்டோவும் மாட்டலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாம் வருது. ஸோ அதுக்கு வந்து இப்போ பெரும்பாலானோர் என்ன மாதிரி கட்டுறாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்ப்பாங்க. ஸோ இப்போ டைரக்ஷனை பார்ப்போம். ஸோ ஜென்ரலாக வந்து ஒரு மனை வாங்குறோம் அப்படின்னோம்னா east facing and then north facing, கிழக்கு அடுத்தது வடக்கு, இந்த ரெண்டு தான் மெஜாரிட்டி ஆஃப் ப்ரிஃபரன்ஸ். இந்த மெஜாரிட்டி ஆஃப் ப்ரிஃபரன்ஸ்ல ஒரு காம்பேக்ட் house கட்டும் போது பூஜை ரூம் நம்ம எப்பவுமே வீடோடைய மையப்பகுதியில் தான் நம்ம வைப்பாங்க. இப்போ உதாரணம் நம்ம ஈஸ்ட் ஃபேசிங் எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஈஸ்ட் ஃபேசிங் எடுக்கும் போது நமக்கு வந்து இந்த குபேரமூல பெட்ரூம் இருக்கு. அந்த குபேரமூல பெட்ரூமுக்கு வாயு மூலையில நம்ம டாய்லெட் அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிறதா நமக்கு இந்த மையப்பகுதி போர்ஷனுங்க. ஸோ அது அந்த இன்னொரு பத்துக்கு பதினோரு பெட்ரூம் இருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கிறது டிவி யூனிட்டா வச்சுக்கிட்டு சைட்லேயே வந்து பூஜை ரூமா அக்சஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படிதான் பெரும்பாலான ஒரு பிளானும் இருக்கிறதுங்க. அப்படி இல்லை இதனுடைய ஆப்ஷன் வந்து இந்த பூஜை ரூம் வந்து ஈஸ்ட் ஃபேசிங்ல இருக்கிறது. இதே வடக்கு ஃபேசிங்ல வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டைனிங்ல வந்து என்ன பண்ணிடுவாங்க, கட் பண்ணி ஒண்ணு அந்த இந்த குபேரமூல பெட்ரூமுக்கு வந்து அக்னி மூலையில அட்டாச் பாத்ரூம் கொடுப்பாங்க, இல்லைன்னா இங்க ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி பூஜை ரூம் கொடுத்துருவாங்க. அந்த டைனிங்ல பூஜை கொடுக்கும்போது அது வந்து நார்த் ஃபேசிங்ல இருக்குங்க. ஸோ இப்படிதான் வந்து ஈஸ்ட் ஃபேசிங் பிளான்ல வந்து பூஜை ரூம் கொடுக்க முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதே வடக்கு பார்த்து சைட்டா இருக்கு. அந்த வடக்கு பார்த்து plan கொடுக்கும்போது சேம் அதே தானுங்க. ஸோ பூஜை ரூம் வந்து ஈஸ்ட் ஃபேசிங்ல நமக்கு பார்த்த மாதிரி டாய்லெட்டுக்கு முன்னாடி கொடுக்குற மாதிரி இருக்கிறது. இதுக்கு என்ன ஆப்ஷனு, இப்படி டாய்லெட்டுக்கு முன்னாடி தான் கொடுக்குற மாதிரி வருது, தனியா பூஜை ரூம் கொடுக்க முடியலையே அப்படின்னா இது போக வேற எங்க கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிச்சன், அதாவது மையப்பகுதி அப்படிங்கும்போது இந்த டோட்டலா இந்த ஹாலு, கிச்சனு, பெட்ரூம் இந்த மூணுமே ஜங்ஷன் ஆகிற பாயிண்ட் தான் மையப்பகுதி. ஸோ இங்க எங்க வேணாலும் கொடுக்கலாம். பட் அங்க கொடுத்தோம்னா இப்போ உதாரணம் கிச்சனுக்குள்ளேயோ பெட்ரூம்குள்ளேயோ நம்மளால பூஜை ரூம் கொடுக்க முடியாது. எல்லாருமே அக்சஸ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கும்போது கால் ஹால் இருந்தா நம்ம அக்சஸ் பண்ற மாதிரி கொடுக்க முடியும். அதனால தான் இங்க கொடுக்குறோம். சரி, இப்போ இங்க டாய்லெட்டுக்கு முன்னாடி வருது, அந்த டாய்லெட் செவுத்துல நம்ம இது பண்ற மாதிரி இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா பொது செவரா கொடுக்காம ரெண்டு அறக்கல் வரியா கொடுக்க சொல்றாங்க. ஸோ பொது செவரு அப்படிங்கிறதுனா பொது செவரா கொடுக்கும்போது ரெண்டுக்குமே காமனான ஒரு வாலா போயிடும். ஸோ அப்படிங்கும் போது தான் நமக்கு அந்த டிராபேக் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்க ஒரு டாய்லெட்டுக்கு ஒரு அரைக்கல் வரி வச்சுட்டு நடுவுல ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு திருப்பியுமே பூஜை ரூமுக்கு ஒரு அரைக்கல் வரி தனியா வச்சுக்கோணுங்க. இந்த இடத்துல மட்டும் பெல்ட்டை வந்து ஒரு ஒன்னே கால் அடி அப்புறம் போட்டுட்டுக்கணும். பெல்ட் ஒன்னே கால் அடி போட்டு அரைக்கல் வரி வந்து டாய்லெட்டுக்குமே ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு அந்த கேப்ல வந்து கிராவலை வந்து ஃபில் பண்ணிட்டு திருப்பி ஒரு ரெண்டு இன்ச்சை வந்து பூஜை ரூமுக்கு தனியா நம்ம எழுப்பிக்க வேண்டியதானுங்க. அதுவும் இல்லாம குறிப்பா வந்து இந்த டாய்லெட்டோட பொசிஷனிங் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தெற்கு வடக்குல தான் வச்சு உட்காருவோம். ஒண்ணு தெற்க பார்த்து இல்லைன்னா வடக்கு பார்த்து, சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் இந்த ரெண்டு டைரக்ஷனையும் பார்த்து உட்கார்ற மாதிரி நார்த் அண்ட் சவுத் டைரக்ஷன் தான் உட்காரும். ஸோ அதனால வந்து அந்த waste pipe, wastage pipe line எல்லாமே வந்து இந்த ஈஸ்ட் வால்ல வந்து எங்கேயுமே டச் ஆகாத மாதிரி இருக்கணுங்க. இன்கேஸ் நீங்க வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம கட்டிட்டோம், ஒன்பது இன்ச் வாலை வச்சு அந்த பக்கம் டாய்லெட் இருக்கு, இந்த பக்கம் பூஜை ரூம் தான் இருக்கு அப்படின்னா அந்த வால்ல வந்து வேஸ்ட் லைன் மட்டும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இருந்ததுன்னா அதை மட்டும் ரிமூவ் பண்ணி இந்த சைடு கொண்டு வர முடியுமா, இல்லை ஒரு பெண்டு போட்டு வெஸ்ட் சைடு கொண்டு வர முடியுமாங்கிறத மட்டும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.